Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய கூலி படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வெளியாகிய தமிழ் படங்கள்ல அதிக வசூல் செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நம்பர் ஒன் இடத்தை பிடிச்சிருக்கு கூலி. அது மட்டும் இல்லைங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஹிந்திலையும் அதிக வசூல் செய்த படங்களில் பட்டியலில் இடம் பிடிச்சு சாதனை படைச்சிருக்காரு கூலி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாதா நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியா subscribe பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ரொம்பவும் நெகட்டிவா எல்லாருமே சித்தரிக்கப்பட்ட அந்த ஒரு பிம்பத்தை உடச்செறிஞ்சு இன்னைக்கு வெற்றி நடை போட்டு கொண்டு இருக்கிறார் கூலி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த படம் வெற்றியை பொறுக்க முடியாம சில நாதாரி நடிகருடைய ரசிகர்கள் வைத்தெரிச்சல்ல செய்த அந்த காரியம் ரொம்பவும் கேவலமானது அப்படின்றது மட்டும் உறுதி. அந்த நெகட்டிவ்லாம் உடைச்சி எறிந்து இன்னைக்கு தமிழ் சினிமாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அதிக வசூல் செய்த படம் முதலிடத்தை பிடிச்சிருக்கு கூலி. ஆமாங்க, அதோட ஃபென்டாஸ்டிக் என்னன்னா highest grossing film two thousand twenty five in Indian films அந்த லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா தலைவருடைய படமும் இடம் பிடிச்சிருக்கு அப்படின்றது தான் ஃபென்டாஸ்டிக் அப்படின்னு சொல்லுவேன். ஆமாங்க, முதல் இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஜேவா விக்கி கே, அது பார்த்தீங்கன்னா எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது கோடி வசூல் பண்ணி முதல் இடத்துல இருக்காங்க. ரெண்டாவது இடத்துல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் ஐநூத்தி பதினஞ்சு கோடி வசூல் பண்ணதா ட்ரேட் அனலிஸ்ட் சொல்லியிருக்காங்க. இது மேக்கர்ஸ் இதோட அதிகமா இருக்கலாம், ஓகேங்களா? ஏன்னா ட்ரேட் எப்போதுமே கொஞ்சம் இருபது கோடி கம்மியாக தான் இருக்கும். சையார ரெக்கார்டை வீழ்த்தி தலைவர் இப்போ முன்னேறி இருக்காரு. சையாரா பார்த்தீங்கன்னா ஐநூத்தி பத்து கோடி வசூல் பண்ணதா சொல்லப்படுது. அதுக்கப்புறம் வார் டூ பார்த்தீங்கன்னா முன்னூத்தி நாற்பத்தி ஆறு கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இப்போ ரெண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் முதல் இடத்துல முன்னேறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தமிழகத்துல முதல் இடத்தை பிடிச்சிருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். அந்த பட்டியெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எந்தெந்த வருஷத்துல எந்தெந்த படங்கள் அதிக வசூல் செய்ததோ அந்த பட்டியல் வெளியிட்டு இருக்காங்க. அந்த பட்டியல் வேணா உங்களுக்கு இணைக்கிறேன், நீங்க பாருங்க. இதோ இணைச்சிருக்கேன் பாருங்க. ரெண்டாயிரத்தி பத்துல எந்திரன் உங்களுக்கே தெரியும். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஏழாம் அறிவு அப்படின்னா மங்காத்தா, இது ரெண்டுல ஏதோ ஒண்ணு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல துப்பாக்கி, ரெண்டாயிரத்தி பதிமூணுல சிங்கம் டூ, ரெண்டாயிரத்தி பதினாலுல லிங்கா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஐ, ரெண்டாயிரத்தி பதினாறுல கபாலி, ரெண்டாயிரத்தி பதினேழுல மெர்சல், ரெண்டாயிரத்தி பதினெட்டுல டூ பாயிண்ட் ஓ, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பிகில், ரெண்டாயிரத்தி இருபதுல தர்பார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அண்ணாத்தே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பொன்னியின் செல்வன் ஒன், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜெயிலர், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இங்க தப்பா கொடுத்துருக்காங்க அமரன்னு, அமரன் கிடையாது வேட்டையன். அமரன் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது கோடி தான், வேட்டையன் நானூற்றி இருபது கோடிக்கு மேலே வசூல் பண்ணுச்சு. அதனால இது டிஸ்ட்ரிபியூட்டர் யூனியனை அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவருடைய கூலி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜெயிலர் டூ கண்டிப்பாக அந்த இடத்த பிடிக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆக மொத்தம் நம்ம தலைவருடைய படம் மட்டும் ஒன்பது படங்கள் இருக்கு. இப்போ ஜெயிலர் டூவை சேர்த்தோம்னா பத்து படங்கள். தலைவருடைய படம் தான் எப்போதும் மெஜாரிட்டி. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் தமிழ்ல மட்டும் இல்லைங்க, இந்திய அளவுலயும் நான் தான் கிங்கு அப்படின்னு தெரிக்க விட்டுட்டு இருக்காரு. நீங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்தை பார்த்தீங்களா? எப்படி இருக்கு? மொத்தமா இது எவ்வளவு வசூல் பண்ணும் அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. தலைவரின் வாய்மை வெல்லும் சேனலுக்கு நீங்கள் கொடுத்த ஒரு மகத்தான ஆதரவுக்கு மிக்க நன்றி. மீண்டும் தலைவருடைய சூப்பரான அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தலைவரின் சொந்தத்தில் ஒருவன். பை பாய், ஜெய் ஹிந்த்.